சமீபத்துல ஜிவி பிரகாஷ் என்ன சொன்னாருன்னு தெரியுமா? மீனா அவங்க இப்படி ஒரு உண்மையை உடைச்சு பேசியிருக்காங்க. நாஞ்சில் என்கிட்ட இந்த விஷயத்தை தான் சொன்னாருன்னு வைஷு என்ன சொல்லியிருக்காங்க, திருநங்கையா நடிச்சதை பத்தி சாண்டி என்ன பேசியிருக்காருன்னு வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஜிவி பிரகாஷ் அவரு சமீபத்துல பேசினது இது வைரல் ஆயிட்டும் இருக்கு. அந்த வகையில இதை பத்தி சமீபத்துல பேசின ஒரு பிரபலம் தனுஷ் மற்றும் ஜிவி பிரகாஷ் இடையே நடந்த ஒரு சம்பவம் குறித்து போட்டு உடைச்சிருக்காரு. பல வருஷத்துக்கு முன்னாடி டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ் சார்பா விருதெல்லாம் கொடுத்திருக்காங்க. அதுல அந்த வருஷத்துக்கான சிறந்த நடிகரா விஜய் அவரை தேர்ந்து பண்ணிருக்காங்க. ஆனா அந்த விழாவுல அவர் கலந்துக்க முடியாதுன்னு மறுத்துட்டாரு. விழா குழுவினர் தனுஷ் அணுகி சிறந்த நடிகர் விருதை உங்களுக்கு கொடுக்கறோம்னு சொல்லியிருக்காங்க. நீங்க விழாவுல கலந்துக்க முடியுமான்னு கேட்டிருக்காங்க. தனுஷும் சரின்னு சொல்லியிருக்காரு. இது ஜிவி பிரகாஷ் அவருக்கு தெரிஞ்சு விஜய் அவருக்கு கொடுக்க வேண்டியது நீங்க எப்படி தனுஷ் அவருக்கு கொடுக்கலாம், விஜய் அவரும் தனுஷ் அவரும் ஒன்னான்னு சண்டையெல்லாம் போட்டிருக்காரு. இந்த சம்பவம் திரைமறைவுல நடந்தாலும் அதுக்கப்புறமா பொது வெளியில பேசி தனுஷ் அவரையும் அசிங்கப்படுத்தியிருக்காரு. ஆனா இப்ப வந்து அவரோட நெருக்கமா அவரோட மனதை தொடும் வகையில் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு இந்த விஷயத்த அவரு சொல்லியிருக்காரு. ஜிவி பிரகாஷ் நான்கு பேர்னு சொன்னது விக்னேஷ் சிவன், நயன்தாரா, சிம்பு, சிவகார்த்திகேயன் இவங்க கூட இருக்கலாம். அவர் யாரை குறிப்பிட்டு சொன்னாருன்னு தெரியல, ஆனா இவங்களா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லியிருக்காரு. அதே போல மீனா அவங்க வந்து சௌந்தர்யா அவங்க போன பிளைட்ல நானும் போக வேண்டியது, அந்த விழாவில நானும் கலந்துக்க வேண்டியது. ஆனா நான் வந்து அரசியல் விழாக்கள்ல கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால அந்த விழாவுக்கு வந்து போகல. எனக்கு வந்து அழைப்பு கொடுத்திருந்தாங்க, ஆனா நானா தான் கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு உண்மையை உடைச்சு பேசியிருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மனம் திறந்து இவங்க சொன்ன இந்த உண்மை வந்து சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்குங்க. நிறைய பேர் வந்து மீனா நீங்க அப்ப எடுத்த முடிவு சரியான முடிவு தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி நிறைய கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. அதே போல விஜய் வைஷு அவங்க nanjil vijayan அவரை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அதே போல இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வைஷு எனக்கு திருமணம் ஆனாலும் சரி என்ன ஆனாலும் சரி என் மனைவி மரியா, என் பாப்பா, நீ, நான் எல்லாரும் ஒரே வீட்டுல ஒன்னா வாழணும்னு சொன்னாரு. அந்த நம்பிக்கையில தான் நான் இவ்வளோ நாளா இருந்தேன். இனி வரவன் எப்படி என்னை ஏத்துப்பான் அப்படின்னு எனக்கு தெரியல. nanjil vijayan கூட ஒன்னா இருந்துட்டு இங்க வரேன்னு என்னை கண்டிப்பா அவன் வந்து பேசுவான், இப்படியெல்லாம் சொல்லிட்டு என்ன நாஞ்சில் ஏமாத்திட்டாரு அப்படின்னு வைஷு வந்து பேசியிருக்காங்க. நிறைய பேர் வந்து வைஷு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியும் பேசுறாங்க, அவங்கள பயங்கரமா திட்டுற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. அதே போல சாண்டி அவர் வந்து சமீபத்துல பாத்தீங்கன்னா லோகோ படத்துல வேற மாதிரி நடிச்சிருப்பாரு. அந்த வகையில இப்ப வந்து திருநங்கை மாதிரி ஒரு கெட்டப் போட்ட ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. ரோசிங்கிற படம் வந்து சில பிரச்சனையால நின்னுட்டு இருந்திருக்கு. இப்ப வந்து அந்த படத்துக்கான அடுத்தடுத்த அப்டேட் வர ஆரம்பிச்சிருக்கு. திருநங்கையா நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் வில்லன் கேரக்டர் தான். அந்த படத்துல வர மிக டேஞ்சரான கதாபாத்திரம் அது. அந்த படமும் பயங்கரமா இருக்கும். பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதும் அந்த படம் பற்றிய விஷயங்கள் வந்து தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா அந்த படம் வந்து அவருக்கு மிகப்பெரிய ஹிட் கொடுக்குங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. அதே போல லாஸ்டா அவர் லோகா படத்துல நடிச்சதும் பயங்கரம் வந்து வைரல் ஆயிருக்கு. சொல்ல போனா சாண்டி அவரை இப்படி ஒரு வில்லனா வந்து நிஜமா எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்லாம் கூட எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.